ஹலோ எவ்ரிவன், நம்ம குரூப் ஃபோரில் T N P S C polity lesson number three class டென்த்தோட lesson தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து குடியரசுத் தலைவர் அப்புறம் துணை குடியரசுத் தலைவர் இவங்களதை பற்றி. ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம வீடியோவில் பிரைம் மினிஸ்டர் பிரதமரை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நடுவண் அரசு, ஓகேவா? ஸோ பகுதி ஐந்து சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இவங்க யாரு அப்படின்னா மத்திய அரசின் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய அரசு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தலைவர் தான் வந்து குடியரசுத் தலைவர். இவங்க வந்து எல்லாம் அங்க வந்து எல்லாமே நிர்வகிக்கக்கூடிய தலைவர், ஓகேவா? அதனால மத்திய அரசு தலைவர் அப்படி இல்லைன்னா நிர்வாக தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாரு அப்படின்னு கேட்டா குடியரசுத் தலைவர். பிரதமர் வந்து மத்திய அந்த அரசாங்கம், அரசு அரசாங்கம் இருக்கு இல்லையா, அதுடைய தலைவர் தான் வந்து பிரதமர், சரியா? ஆனா மத்திய அரசின் தலைவர், மத்திய அரசு அரசின் தலைவர் யாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்த மாதிரி தான் ரொம்ப ஈஸி, தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து நிறைய டைம் வந்து பிவைக்கு கேட்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்தது குடியரசை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து ஐம்பத்தி மூன்று குடியரசுத் தலைவரை பத்தி, ஓகேவா? இந்தியாவுக்கு என்று ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும், அவர்தான் இந்தியாவின் நிர்வாகத்தை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த குடியரசுத் தலைவர் அவங்களுடைய தகுதிகள் என்ன அப்படின்னா முப்பத்தி அஞ்சு வயசு வந்து நிறைவடைஞ்சிருக்கணும், பூர்த்தி ஆயிருக்கணும், ஓகேவா? மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியும் குடியரசுத் தலைவருக்கு இருக்கவே இருக்க வேண்டும். பதவி ஏற்பு எப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்காங்க இல்லையா, அவங்க பதவி ஏற்பு செய்து வைப்பார், ஓகேவா? யாருன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் வந்து பதவி ஏற்பு செய்து வைப்பார் குடியரசுத் தலைவருக்கு. இவங்களுடைய பதவி காலம் அப்படின்னு பார்த்தா அஞ்சு ஆண்டுகள் இருக்கு. அடுத்தவர் வந்து பதவி பதவி ஏற்கும் வரை தொடரலாம். சோ அஞ்சு வருஷம் முடிஞ்சிட்டும் கூட அந்த பதவி குடியரசுத் தலைவர் பதவிக்கு வேற யாரும் இல்லை அப்படின்னா இனி ஒருத்தங்க வர்ற வரைக்குமே வந்து அந்த பதவியில யார் இருந்தாங்களோ அந்த குடியரசுத் தலைவர் தான் அந்த பதவியில இருப்பாங்க. அடுத்தது சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணின் படி, அதாவது நம்ம இங்க பார்த்தோம் சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணு, சரியா? அப்போ ஐம்பத்தி மூணின் படி குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ நடுவண் அரசின் நிர்வாக அதிகாரங்களை அர அரசியல் அமைப்பின்படி செயல்படுத்துகிறார். இதை படிச்ச உடனே மீனிங் அர்த்தம் வந்து புரிஞ்சிரும். அந்த மாதிரி தான் நான் பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதியிருக்கேன், ஓகேவா? அடுத்தது நடுவண் நீதித்துறை உச்ச நீதிமன்றத்தை கொண்டது, ஓகேவா? நடுவண் நீதித்துறை வந்து உச்ச நீதிமன்றத்தை கொண்டது. அண்ட் then second, குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள், அதாவது நிர்வாக அதிகாரம் அப்படின்னு பார்க்க போனா இதுல இருந்து பிவைக்கு வந்திருக்குங்க. ஆஹ் மூணு இடத்துல இருக்கு. ஒண்ணு வந்து நியூ டெல்லி, இன்னொன்னு வந்து சிம்லா, இன்னொன்னு ஹைதராபாத். நியூ டெல்லி வந்து ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்லால இருக்கக்கூடியது வந்து ரிட்ரீட் கட்டிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைதராபாத்ல இருக்கக்கூடியது ராஷ்டிரபதி நிலையம். ஓகேவா? இப்போ இங்க இந்த மூணு இடத்துக்கும் வந்து நம்ம குடியரசுத் தலைவருடைய அதிகாரம் தான் இது, நிர்வாக அதிகாரம். சரியா? அப்போ நம்ம குடியரசுத் தலைவர் வந்து இங்கு வருடத்திற்கு ஒரு முறை சென்று அவங்களுடைய அலுவலக வேலைகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து மேற்கொள்வார். சரியா? சோ இப்போ நம்ம இதை பார்த்தோம், நியூ டெல்லி, சிம்லா, ஹைதராபாத் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியால ஒரு ஒரு ஒன்று ஒரு இடம் ஒரு இடம் வந்து நார்த்ல இருக்கும், இன்னொன்னு வந்து சவுத்துல இருக்கும். சரியா? சோ இது எதுக்கு வந்து இந்த மாதிரி நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துல வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கலாச்சாரத்தின் ஒற்றுமை, நம்ம இந்தியாவுடைய ஒற்றுமை, அதுக்காக தான். ஓகேவா? இங்க பாருங்க, இது என்ன காமிக்குது, this shows, அதாவது இந்த மூணு இடத்துல நார்த் சவுத்துன்னு மாதிரி இருக்கு இல்லையா, this shows the unity of our country, நம்ம கண்ட்ரியோட ஒற்றுமை, and unity of the diverse cultures of people, கலாச்சாரத்தின் ஒற்றுமை. ஸோ அதுதான் வந்து அதிகாரங்கள். இது வந்து இம்பார்ட்டன்ட்டுங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நடுவண் சட்டமன்றமானது நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? நடுவண் சட்டமன்றமானது நாடாளுமன்றம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதுல ரெண்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும், ராஜ்யசபா அண்ட் லோக்சபா. அடுத்தது வந்து சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு வந்து மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையையும் குடியரசுத் தலைவரின் பெயரால் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், குடியரசுத் தலைவர் வந்து மத்திய அரசின் தலைவர், நிர்வாக தலைவர் இல்லையா? அப்போ மத்திய அரசுடைய ஒவ்வொரு நிர்வாகம், ஓகேவா, ஒவ்வொரு வேலைகளும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொன்றும் அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து குடியரசுத் தலைவருடைய பெயரால் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது நீதி அதிகாரங்கள். ஸோ இது வந்து ரிப்பீட்டட் பிவைக்யூ தான், ஆனால் ரிப்பீட்டடா கேட்கப்பட்ட ஒரு பிவைக்யூ நீதி அதிகாரங்கள். இது வந்து சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டுல மன்னிப்பு வழங்குதல் இராணுவ அதிகாரங்கள்ல அதோடைய சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணு உட்பிரிவு ரெண்டு முப்படைகளின் தலைமை தளபதி. அதாவது என்னன்னா நம்ம குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, அவருக்குன்னு சொல்லி ஒரு அதிகாரம், நீதி அதிகாரம். நீதியில வந்து என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டின் படி மன்னிப்பு வழங்குதல். அதாவது ஒரு குற்றவாளி இருக்காங்க அப்படின்னா அந்த குற்றவாளிக்கு வந்து மன்னிப்பு இவர் நினைச்சாரு அப்படின்னா அந்த குற்றவாளிக்கு மன்னிப்பு கொடுத்துடலாம். ஓகேவா? அதுதான் மன்னிப்பு வழங்குதல். அதே மாதிரி சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணு உட்பிரிவு ரெண்டுல இது வந்து ராணுவ அதிகாரம். சரியா? இதுல இதுல என்ன சொல்றாங்கன்னா முப்படைகளுடைய தலைமை தளபதி யாரு அப்படின்னா குடியரசு தலைவர். ஓகேவா? இது வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. கே கேட்கப்பட்ட கேள்விதான். முப்படைகளின் தலைமை தளபதி யாருன்னா குடியரசுத் தலைவர். அதோடைய சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணு உட்பிரிவு ரெண்டு. இது எந்த அதிகாரம்னா ராணுவ அதிகாரம். அது எதுக்கு வருது? நீதி அதிகாரங்கள்ல. அடுத்தது நெருக்கடி நிலை அதிகாரங்கள். இது ரொம்ப ஈஸி, பட் ரொம்ப ஈஸி, ஆனால் ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட பிவைக்யூங்க. இதுல வந்து மூணு இருக்கு. என்னன்னா சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, இன்னொன்று வந்து சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபது. சரியா? இப்போ அதாவதுங்க இப்போ நம்ம பார்க்க போனோம்னா சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டுல தேசிய நெருக்கடியை பத்தி சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியால இது வரைக்கும் மூன்று முறை தேசிய நெருக்கடி வந்திருக்கு. இதை பத்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த சட்டப்பிரிவுல சொல்ல கொண்டு வந்திருக்கு. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஆறுல மாநில நெருக்கடி. நம்ம மாநில நெருக்கடி பார்த்தோம்னா கேரளா அண்ட் பஞ்சாப்ல தான் வந்து மாநில நெருக்கடி வந்து வந்திருக்கு. மாநில ஸ்டேட் அந்த கேரளா அண்ட் பஞ்சாப் அந்த மாநிலத்துல இது வந்து ஒன்பது முறை வந்திருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இந்த சட்டப்பிரிவுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபது. இது என்னன்னா நிதி நெருக்கடி, நிதி பணம். இந்த நெருக்கடியை பத்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல கொண்டு வந்தது. இது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல. ஆனா இதுல என்ன ஒரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இந்த நிதி நெருக்கடி வந்து இன்னி வரைக்கும் இந்தியால வந்ததே கிடையாது. ஓகேவா? அவ்வளவுதான் வந்து இந்த நெருக்கடி நிலையை பத்தி. ஓகே, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் முன்னூத்தி அறுபது. இது வந்து அறுபத்தி ரெண்டு, எழுவத்தி ஒண்ணு, எழுவத்தஞ்சு. இது வந்து தேசிய. அப்ப ஸோ இந்தியா மூணு முறை வந்திருக்கு. இது மாநிலம், ரெண்டே ரெண்டு மாநிலம் தான், ஒன்னு கேரளா, இனி ஒன்னு பஞ்சாப், ஒன்பது முறை வந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது பார்த்தோம்னா நெருக்க நிதி நெருக்கடி இனி வரைக்கும் வந்ததே கிடையாது இந்தியால. அடுத்தது குடியரசுத் தலைவர் நீக்கம். அதாவது குடியரசுத் தலைவரையும் வந்து அவங்க பதவியிலிருந்து நீக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். இதை பத்தி சட்டப்பிரிவு அறுபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா என்ன காரணத்தோட நீக்க முடியும் அப்படின்னு பார்த்தா அரசியல் அமைப்பை மீறிய குற்றச்சாட்டுக்காக பதவி நீக்கம். சரியா? இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். ஸோ இதோட வந்து குடியரசுத் தலைவர் பத்தி முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா குடிய துணை குடியரசுத் தலைவர். ஓகேவா? ஸோ துணை குடியரசுத் தலைவரை பத்தி சட்டப்பிரிவு அறுபத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கு. இவர் தான் வந்து நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவி. இது வந்து இம்பார்ட்டன்ட்டுங்க, பிவைக்குள்ள கேட்கப்பட்ட கேள்விதான். ஓகேவா? இப்போ நாட்டுடைய ஒரு நாட்டுடைய இரண்டாவது உயர்ந்த பதவி யாருடையது அப்படின்னு பார்த்து கேட்டா குடிய துணை குடியரசு தலைவருடையது. இந்த துணை குடியர குடியரசு தலைவருக்கு அப்படின்ட்டு சொல்லி சில நிர்வாக பவர் எல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, நம்ம குடியரசுத் தலைவர்ல இவ்வளவு பார்த்தோம்ல அதே மாதிரி. ஸோ அது வந்து அதாவது இங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா குடியரசு துணை குடியரசு தலைவர் இருக்காங்கல்ல, அந்த அவங்க ஃபாலோ பண்றது எல்லாமே வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா அமெரிக்கால இருந்து. அதாவது அமெரிக்க துணை குடியரசு தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான பவருக்கு ஈக்குவலான பவர் தான் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய குடி துணை குடியரசு தலைவருடைய பவர். அதனாலதான் வந்து இது நாட்டுடைய இரண்டாவது உயர்ந்த பதவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்களுடைய தகுதி பார்த்தோன்னா இவங்களுக்கும் வந்து முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தியாகி இருக்கணும், மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியும் இருக்கணும். இப்ப தேர்தல் அப்படின்னு பார்த்தோன்னா சட்டப்பிரிவு அறுபத்தி ஆறு உட்பிரிவு ஒன்னின் படி மறைமுக தேர்தல் மூலம். அப்போ கொஸ்டின் இது எப்படி வரும்னா மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுபவர் யார், குடியரசுத் தலைவரா துணை குடியரசுத் தலைவரா அப்படின்னு கேட்டா நீங்க எழுத வேண்டியது துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவரை நேர்முக தேர்தல் மூலமா தேர்ந்தெடுப்பாங்களா மறைமுகமான்னு கேட்டா மறைமுகம். ஸோ எப்படி வேணாலும் மாத்தி கேட்கலாம். ஸோ இவங்களுடைய பதவி நீக்கம் பார்த்தோம்னா ஸோ குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம் நம்ம இங்க பார்த்தோம். துணை குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பதினான்கு நாளுக்கு முன்னாடியே வந்து நம்ம முன் அறிவிப்பு கொடுத்துடணும். இரண்டாவது என்னன்னா, மாநிலங்களவையின் பெரும்பான்மை தீர்மானம் கொண்டு வந்த பிறகு மக்களவை ஒப்புதல் மூலம் பதவி நீக்கம் செய்யலாம். ஸோ யாருடைய ஒப்புதல் மூலம்? மக்களவையுடைய ஒப்புதல் மூலம் தான் பதவி நீக்கம் செய்யலாம். மாநிலங்களவையில் பெரும்பான்மை தீர்மானம் கொண்டு வந்த பிறகு பதினான்கு நாளுக்கு முன்னையே சொல்லிடணும். அடுத்தது இவங்களுடைய செயல்பாடுகள் பார்த்தோம்னா, அதாவது துணை குடியரசு இங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, துணை குடியரசு தலைவர் வந்து குடியரசு தலைவருக்கு நிறைய ஒர்க் இருக்கும்ல, ஸோ அவங்களுடைய ஒர்க்ல வந்து, அதாவது துணை குடியரசு தலைவர் வந்து குடியரசுத் தலைவருடைய ஒர்க்கையும் வந்து ஷேர் பண்ணி ஆஹ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது குடியரசு தலைவர் இல்லாத போது, ஓகேவா, நம்ம இந்த எக்ஸ்கியூஸ் மீ இந்த துணை குடியரசு தலைவர் தான் வந்து ஆறு மாசம், ஓகே, ஆறு மாத காலம் வரை குடியரசு தலைவருடைய வேலை இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்து டேக் கேர் பண்ணி துணை குடியரசு தலைவர் தான் குடியரசு தலைவர் இல்லாத போது ஆறு மாசம் வரைக்கும் அவங்க வேலையெல்லாம் பார்த்துக்கணும். இது எப்படி அப்படின்னா, அந்த பீரியட் ஆஃப் டைம்ல துணை குடியரசு தலைவர் வந்து லைக் ஒரு பிரசிடென்ட் மாதிரியே வந்து ஒர்க் பண்றது. அடுத்தது பார்த்தோம்னா முடிவு செய் வாக்கு, அதாவது கேஸ்டிங் ஓட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேஸ்டிங் ஓட் வந்து சட்டப்பிரிவு நூறுல சொல்லப்பட்டிருக்குங்க. இது இதுவும் வந்து பிவைக்யூ தான், நான் படிச்சிருக்கேன் பிவைக்யூல இது. ஸோ சட்டப்பிரிவு நூறுல என்ன சொல்றாங்கன்னா, மாநிலங்களவையில் சட்ட மசோதா மீது வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் துணை குடியரசு தலைவர் வாக்கு அளிக்கலாம், அவ்வளவுதான். அப்புறம் இவங்களுடைய இந்த பொறுப்பு என்ன, அதாவது இது இது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம துணை குடியரசு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷத்துல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவங்க வந்து எம் ஹிதாயத்துல்லா அப்படிங்கிற இவர் மட்டும்தான் இந்நாள் வரைக்குமே பிரசிடென்டா இருந்திருக்காரு. ஆனா இவர் ஆக்சுவலா யாரு? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. இவர் எப்படி பிரசிடென்ட் ஆனாரு அப்படின்னா, அந்த டைம்ல குடியரசுத் தலைவரும் மேபி இந்த மாதிரி துணை குடியரசு தலைவரும் இல்லை. ஸோ அந்த டைம்ல வந்து உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த பொறுப்பை, குடியரசுத் தலைவருடைய பொறுப்பை வந்து ஏற்றுக்கணும். அந்த அப்போ அது நடந்தது இந்நாள் வரைக்கும், இன்ன அப் டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி five வரைக்குமே வந்து ஒரே ஒரு டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஹிதாயத்துல்லா அவர்கள் மட்டும்தான். சரியா? அடுத்தது துணை குடியரசு தலைவருக்கு மசோதாவில் ஓட்டு போடக்கூடிய உரிமை இல்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்தான் மாநிலங்களவையின் தலைவர். ஓகேவா? அப்போ யாருக்கு மசோதால ஓட்டு போடுற உரிமை இல்லை அப்படின்னா துணை குடியரசு தலைவருக்கு. ஓகே, ஸோ நாளைக்கு வந்து பிரதமர் அவர்களை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் பிவைக்கு நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.